பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தை முப்பத்தி நான்கு. அப்போது இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். அவர்கள் அவருடைய ஆடைகளை குலுக்கல் முறையில் பங்கிட்டு கொண்டார்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளையும், நாம் அனைவரும் புனித வாரத்திற்குள் அடியெடுத்து வைக்க நம்மை தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். கடந்த முப்பது முப்பத்தைந்து நாட்களாக உபவாசம் இருந்து ஜெபித்து ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று இருக்கிறீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசி உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுத்து உங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உங்களை தூய்மைப்படுத்தி நிறை வாழ்வை நோக்கி அழைத்து செல்வார்களாக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் நான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது அவர் பேசிய ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க போகின்றோம். இந்த நாளிலே முதல் வார்த்தையை நாம் கேட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவரை ஆணி அடித்து சிலுவையிலே அவரை தொங்க விட்டார்கள். அவர் குத்துயிராக அங்கு இருந்தார். தன்னுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் நமக்காக அவர் சுமந்து தீர்த்த தெய்வம் வேதனையோடும் இரத்தம் சிந்திய மநிலையோடும் முள்முடியை தலையில் தரித்து கொண்டு அவர் கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் தந்தையிடம் பரிந்து பேசி இவ்வாறு சொன்னார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று தந்தை கடவுளை நோக்கி பேசினார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய பொழுது யார் மீதும் அவர் கசப்பு உணர்வு கொண்டது இல்லை. அவர் யார் மீதும் எரிச்சல் கொண்டிருக்கவில்லை.
அன்பும் மனதுருக்கமும் கொண்ட தெய்வம் தன்னுடைய மன்னிக்கும் சித்தத்தை அவர் வெளிப்படுத்தினார். பாருங்கள், நீங்கள் ஒரு வேப்ப மரத்தை வெட்டினீர்கள் என்றால் அதில் இருந்து கசப்பு தன்மைதான் வெளிப்படும். பாவைக்காவை நீங்க நன்றாக சமைத்தாலும் அதை எந்த அளவுக்கு கழுவினாலும் அதில் இருந்து கசப்பு தான் வெளியிலே வரும். அதை நம்மால் சாப்பிட முடியாது. அதே போல் பாருங்கள், வாசனை திரவிய மரங்களை வெட்டினால், சந்தன மரத்தை வெட்டினால், ஒலிவ மரங்களை வெட்டினால் அதில் இருந்து நறுமண வாசனை வெளிப்படும். அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த பரிசுத்த வார்த்தைகளில் இருந்து நம்மை மன்னிக்கும்படியாக அந்த அருமையான வார்த்தையை சொல்லி தந்தையிடம் பரிந்து பேசினார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏழு வார்த்தைகளை அவர் பேசினார். அதில் முதல் வார்த்தையில் அவர் ஆரம்பிக்கும் பொழுது தந்தையே என்று சொல்லி ஆரம்பிக்கின்றார். அதே போல் அந்த ஏழாவது வார்த்தையை முடிக்கும் பொழுதும் தந்தையே என்று சொல்லி அவர் ஏழாவது வார்த்தையை முடிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடைசி வரை அவர் தந்தைக்கும் அவருக்கும் இருந்த அந்த உறவை இதில் பிரதிபலிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எத்தனையோ முறை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்திருக்கின்றோம். எத்தனையோ முறை மற்றவர்களை மன்னிக்காமல் மீண்டும் மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். ஆனாலும் நம்மீது மனதுருக்கம் கொண்ட தெய்வம் நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கின்றார். பாருங்கள், லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருவிழா கூட்டத்திலே காணாமல் போய்விடுகின்றார். அப்பொழுது அவருடைய தாய் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் தந்தையும் போய் அவரை தேடுகிறார்கள். அந்த நேரத்திலே அவர் போதகர் நடுவில் இருந்து அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது அன்னை மரியாள் அவரிடம் சொல்லுகின்றார், என் மகனே, ஏன் எங்களை நீர் அலைய விட்டீர்? உன்னை நானும் உன் தகப்பனும் தேடினோம் அல்லவா என்று சொன்ன உடனே அவர் தன்னுடைய உள்ளத்தில் இருந்த தன் தந்தையோடு இருந்த உறவை வெளிப்படுத்தினார். நான் என்னுடைய தந்தையினுடைய அலுவலகில் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் அல்லவா என்றும் லூக்கா இரண்டு நாற்பத்தி ஒன்பதிலே அவர் சொன்னார். அதே போல் பாருங்கள், இறந்து நாறி போன லாசருடைய உடலை உயிர்ப்பிப்பதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லறைக்கு முன்பாக சென்று இவ்வாறு சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையிலே, தந்தையே, நீர் எனக்கு செவி கொடுப்பீர் என்பதை நான் அறிகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி தந்தையை நோக்கி ஜெபித்து அவர் இறந்து நாறிப்போன சரீரமாய் இருந்த லாசருடைய சரீரத்தை அவர் உயிர்ப்பிக்க பண்ணினார். பிரியமானவர்களே, அதே போல் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்ம நாமும் அந்த உறவை புதுப்பிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசுகின்றார். நமக்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகு தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து இருக்கின்றார். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் நமக்கு நீதிபதியாக நம்மை தீர்ப்பிடக்கூடிய ஒருவர், நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுளிடம் பரிந்து பேசுவார் அல்லவா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எல்லா விதமான பாவ மன்னிப்பை நமக்கு தருவதற்கு, நமக்காக மன்றாடி ஜெபிப்பதற்கு ஆட்டுக்குட்டியாய் இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மையே தகன பலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னையே ஒரு ஆட்டுக்கிடாவை போல ஒப்பு கொடுத்து சொட்ட சொட்ட ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு ரட்சித்தார் என்று எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த பாவ மன்னிப்பின் வார்த்தையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொல்லவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் தவறு செய்யும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட அந்த வேதனையை அறிந்திருக்க வேண்டும். எனவே அடிக்கடி ஆண்டவருடைய வேதனையை குறித்து நம்முடைய பைபிளிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய பாது பாவ பாடுகளை குறித்து, அவருடைய கல்வாரி மரணத்தை குறித்து பைபிளிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதை நாம் தியானிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களுக்கு யாரை சிலுவையில் அறைகிறோம் என்பது தெரியாமல் இருந்தார்கள் என்றும் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள அரசர்கள் ஒருவரும் அறியவில்லை, அறிந்திருந்தால் மகிமையும் மாட்சியும் நிறைந்த இயேசுவை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே போல் பேதுரு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கும் பொழுது இவ்வாறு சொல்லுகின்றார். திருத்துதர் பணிகள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையிலே யூதர்களை பார்த்து சொல்லுகின்றார், சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறிவின்மையினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தீர்கள் என்று சொல்லுகின்றார். அவர்களுடைய அறிவின்மை மழுங்கி போய் இருந்தது.
சாத்தான் அவருடைய கண்களை மறைத்து விட்டான். எனவேதான் விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வத்தை அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள் என்று இரண்டு கொரிந்தியர் நான்கு நான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய மனதையும் கண்களையும் குருடாக்கி விட்டான் சாத்தான், அறியாதிருக்கிறார்களே என்றும் அவர்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த முதல் வார்த்தை மன்னிப்பின் வார்த்தை. சில வேளைகளில் நம்மால் மற்றவர்களை மன்னிக்க முடியாது, சில நேரங்களில் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, சில நேர நேரங்களில் நாம் மற்றவர்களோடு நடக்க முடியாது. அந்த சூழ்நிலையிலெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மன்னிப்பின் வார்த்தையை கண்கள் முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கும் அந்த அருளை தாரும் என்று சொல்லி இந்த நாட்களில் நாம் ஜெபித்தோமே என்றால் ஆண்டவர் நமது மனதை மாற்று மாற்றுவார், நம்மை எளிமையாக மாற்றுவார், நம்மை தூய்மைப்படுத்துவார், தூய்மையின் மகனாக மகளாக மாற்றி அவருடைய பணியை செய்ய நம்மை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார். எனவே நமக்காக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு துரோகம் செய்தவர்களையும் நமது எதிரிகளையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டதை போல நாமும் அவர்களை மன்னித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே அவர்களுக்காக ஜெபிக்க முடியும். இயேசுநாதர் ஜெபித்ததை போல இந்த நாளில் நீங்களும் ஜெபிக்க தயாராக இருக்கிறீர்களா? அவ்வாறு இருக்கிறீர்கள் என்றால் என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு மகனாக மகளாக நாங்கள் இருக்க எங்களை தேடி வந்து எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து எங்களுக்கு துரோகம் செய்தவர்களையும் எதிரிகளையும் மன்னிக்க கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ முறை நாங்கள் பாவம் செய்து மீண்டும் மீண்டும் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்திருக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, எங்களை நீர் மன்னித்து ஏற்றுக்கொண்டதை போல நாங்களும் மன்ன மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நாங்கள் தவறு செய்து மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்து விடாதபடி ஒவ்வொருவரை மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, சில நேரங்களிலே எங்களை ஏமாற்றியவர்களையும் எங்களுக்கு எதிராக பேசியவர்களையும் மன்னிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை மன்னியும், மற்றவர்களையும் நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இனி நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி ஆண்டவரே, நகர வாசலுக்கு புறம்பே தள்ளிவிடப்படாதபடி இருக்க எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும், ஏற்றுக்கொள்ளும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.